எடுத்து போடு, இது உள்ள எடுத்து போடு, இது உள்ள போடு, உள்ள போடு. வெரி குட்டா பட்டு, வெரி குட். எடுத்து போடு, இன்னும் எடுத்து போடு, இதெல்லாம் எடுத்து போடு. Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து வீடியோஸ் எதுவுமே எடுக்கல. பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. மதியானத்துல இருந்து உடம்பு கனகனன்னு இருக்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், வைஷுமாக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, சளி பிடிச்சதே அவ அணத்திக்கிட்டே அழுதுகிட்டே இருக்கான்னு சொல்லி. இன்னைக்கு மதியம் பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கு வந்து ஜுரம் அடிக்குது. மருந்து ஊற்றிருக்கேன், இருந்தாலுமே நை நைன் தான் இருக்கிறா. உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் குழந்தைய ஃப்ரீயாக விட்டுறவே கூடாது. அவங்கள வந்து மைண்ட் டைவர்ட் பண்ணுறதுக்காக ஏதாவது ஆக்டிவிட்டி கொடுக்கறது, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இப்படி தான் வந்து நான் வச்சுருப்பேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து வைஷுமாக்கு எப்படி இருக்கிற வைஷு, உடம்பு நல்லா ஆயிடுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து வைஷுமாக்கு படிச்சு காட்டி நாளைக்கு வந்து அந்த ரிப்ளை வீடியோவை நான் வந்து போடுவேன். வெரி குட்டா பட்டு, வாவ் சூப்பரா பட்டு. ஓகே, நெக்ஸ்ட் எடுத்து போடு, நெக்ஸ்ட் எடுத்து போடு. ஆமா, ரிப்ளை வீடியோவா நாளைக்கு நான் வந்து போடுவேன். ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா ஸ்டோரியே போட்டுட்டு இருக்கீங்க, வைஷுமா கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதை போடுங்க, வைஷுமா விளையாடுறது வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வைஷுமா வந்து நார்மலா இல்லை, ஒரு 3 டேஸா நார்மலா இல்லை, அதனால தான் நான் வீடியோஸ் போடலை. அது மட்டும் இல்லாமல் தினமுமே வீடியோஸ் போடணும், அப்பதான் வந்து நம்மளுடைய டாலர் வந்து நம்ம எடுக்க முடியும். அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சது ஸ்டோரிஸ், அதையே வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். தினமுமே வந்து ஒரு vlog எடுக்கணும், தினமுமே வந்து பாப்பா கூட விளையாடுறத வீடியோ எடுக்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு ஆள் தேவைப்படுறாங்க. அந்த ஆள் வந்து நிறைய சம்பளம் கேட்குறாங்க. கடைக்கு போகும்போதெல்லாம் 20 ரூபா 30 ரூபான்னு சொல்லி கடைக்கு போகும்போதெல்லாம் காசு கேட்குறாங்க. என்னால் அவ்வளோ தர முடியாது. அதனால வந்துட்டு நான் வந்து வீடியோஸ் அங்கங்கே ஃபோனை வச்சு வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுத்துட்டு அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன். யார் தான் காசு கேட்குறாங்கன்னு பாக்குறீங்க இல்லையா, இப்போ கேமரா பிடிச்சிருக்காங்க இல்லையா எங்க பையன், அவன் தான் வந்து காசு கேட்குறான். ஓகே, இன்னைக்கு வந்து அம்மா என்னோட போட்டியா, அச்சோ பார்க்கவே இல்லடா தங்கம். வெரி குட்டா பட்டோ, வெரி குட் வெரி குட். அதை எடுத்து போடு, அதை எடுத்து போடு, அதை எடுத்து போடுமா, அதை எடுத்து போடு. இங்க இருக்கு பாரு, இதை எடுத்து இது உள்ள போடு, போடு, போடுற தங்கம், போடுடா பட்டு. அம்மா மூஞ்சில என்ன இருக்கு? அதை போட்டுட்டு நான் உனக்கு ஒரு விளையாட்டு விளையாட வைக்கிறேன், அதை போட்டுடு.
Very good, very good. Clap, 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 clap. One, two, three. One, two, three. ஆமா, இதுல ஒரு ரைம்ஸ் வருமே, மறந்துட்டேனே. என்ன ரைம்ஸ் அது? One, two, three. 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 One, two, three அப்படின்னு ஒரு ரைம்ஸ் வரும். அதை வந்து நாங்க மறந்துட்டோம். ஓகே வைஷுமா, வா, உட்காந்துக்கு வா. பாப்பாவுக்கு வந்து எப்பவுமே பொங்கல் டைம்ல உடம்பு சரியில்லாம ஆகவே ஆகாது. நான் நேத்து தான் சொன்னேன் ஊருக்கு போறோம், ஊருக்கு போலாம் இருக்கேன்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளவே பாத்தீங்கன்னா பாப்பாக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு. ரொம்பவுமே கஷ்டமா தான் இருக்கு. வைஷுமா, நல்லாயிடும், ஓகேவா? வீடியோ பாக்குற சித்ரம்மா, மித்ரம்மா, அத்தைங்க, மாமா எல்லாருமே வந்து உனக்காக ப்ரே பண்ணிக்குவாங்க, ஓகேவா? நாம வந்து பொங்கல் பண்டிகைய ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ஜாலி ஜாலி ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் நம்ம வீட்ல, ஓகேவா? ஓகே, வாய் தொடி. ஷேக் பண்ணலாம்.
ஆஃப் பண்ணிட்டா?
இல்ல இல்ல, ஷேக் பண்ணலாமா? One, two, எப்படி? 1, 2, 3 ஷேக் பண்ணு, ஓகே? 1, 2. இப்போ நீயே பண்ணு, இப்போ நீயே பண்ணு. 1, 2, 3. Wow, super. 1, 2, 3. நீயே பண்ணு. 1, 2, 3. Wow, சூப்பரா பட்டு. Super, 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 super. Okay friends, இன்னைக்கு வந்து என்ன வீடியோஸ் எடுக்கிறதுன்னு தெரியல. சரி, பாப்பா வந்து நிறைய பேர் பார்க்கணும்னு சொன்னீங்க அப்படின்றதுக்காக தான் வீடியோஸ் எடுத்து போட்டேன். உன்னோட தொங்கம் இன்னும் இதை எடுத்து போடலாமா? கிளி கிளி. ஆமா, இதை சொல்ல மறந்துட்டு பாருங்க. இந்த கிளி கிளி எல்லாம் நேற்று வந்து நான் கடைக்கு போயிருந்தோம். அப்போ வந்து வாங்கிட்டு வந்தோம். ஒரு கவர்ல வந்து இருந்துச்சு. அந்த வீடியோஸ் இதுல லாஸ்ட்ல வந்து நான் அட்டாச் பண்றேன். நாலு நாலு பொம்மை இருக்கு. இது வந்து 200 சம்திங். ஆனா 180 ருபீ, 180 ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தோம். எவ்வளோக்கு வாங்கிட்டு வந்தேன்? 180 ருபீஸ்க்கு. ஆமா. வைஷுமா, வாயில வந்து கை வைக்க கூடாதாம். ஒரு ஊர்ல வந்து ஒரு பாப்பா இருந்துச்சாம். அந்த பாப்பா இல்ல எப்ப பாரு வாயில கை வச்சுட்டு இருந்துச்சாம் பாரு. ஆ? அவங்க அம்மா இல்ல, அவங்க அம்மா அவங்க அம்மா அடிப்பாங்களோ என்ன பண்ணுவாங்களோ தெரியாது. நாங்க அடிக்க மாட்டோம், நாங்க அடிக்க மாட்டோம், இந்த ஜிலேபி கொண்டே அடிக்க மாட்டோம். ஓகே, வைஷுமா விட்டுட்டு இப்போ வந்து நான் கொஞ்சம் வெளியே போகணும். ஊருக்கு போகிறோம் இல்லையா, கொஞ்சம் டிங்கரிங் எல்லாம் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. அதுக்காக வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். நாளைக்கு வந்து வேற ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோவில் உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். டெட்டா, பாய் பாய். நாளைக்கு வைஷ்மா நல்லா ஆயிட்டா, ஓகேவா? நாளைக்கு வந்து பாப்பா அழகா சிரிச்சுக்கிட்டே வீடியோ போடுவா. ஆமா, கை வைக்கலாமா?